ஒன்றுமில்லை. என் மைத்துனர் வீரேந்திரனை கோவிலுக்கு நேர்ந்துவிட்டு சிவன் சொத்தாக்க அவன் தாய் முடிவெடுத்திருக்கிறார். ஆனால் உண்மையில் அவன் அதற்கு தகுதி இல்லாதவன். அவன் சகவாசங்களும் சரியில்லை. யாரோ ஒரு மாயாவியுடன் வேறு சுற்றி கொண்டிருக்கிறானாம். இப்படிப்பட்டவனை போய் கோயில் சொத்தாக்குவது எப்படி சரியாகும்?
உங்கள் கேள்வியின் நியாயம் எனக்கு புரிகிறது. இதில் கருத்து கூறுவதற்கு எதுவும் இல்லை. ஒன்றை மட்டும் நான் பொதுவாக கூறுவேன். திருடனாக இருந்த ஒருவன்தான் பின்னாளில் வால்மீகியாகி ராமாயணம் எழுதியதாக வரலாறு கூறுகிறது. உன் மைத்துனனும் ஒருவேளை அப்படி ஆகலாமே.
அப்படியானால் இந்த விஷயத்தில் தடை ஏதும் செய்ய வேண்டாம் என்று கூறுகிறீர்களோ?
தடை செய்ய முடியாது என்றும் கூறுகிறேன்.
ஐயா வணக்கம்.
வணக்கம். நன்றாக ஆழமாக தோண்டி இந்த தாழிப்பானையை புதையுங்கள். தரையோடு தரையாக இதன் வாய்ப்பாகம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் வீட்டின் கழிவு நீர் சீராக வந்து இதில் சேரும்.
உத்தரவு ஐயா.
பாபாஜி, என்ன இது? எங்கே புறப்பட்டு விட்டீர்கள்?
என்ன கேள்வி இது? நான் வந்த வேலை முடிந்துவிட்டது, புறப்பட வேண்டியதுதானே.
பாபாஜி, நான் சொல்கிறேனே என்று தவறாக நினைக்காதீர்கள். தங்களுக்கென்ன பிள்ளையா குட்டியா? தாங்களும் எங்களோடு இங்கேயே தங்கிவிடலாமே. அது மட்டும் இல்லாமல் அனுதினமும் அந்த ருத்ரவீணையை வாசிக்க தங்களை விட்டால் வேறு யார் இருக்கிறார்கள்?
ஏன் இல்லை? அதற்குத்தான் ஒருவன் தயாராகிவிட்டானே.
அப்படியா? யாரது?
ருத்ரவீணை விலாசம் என்கிற பெயரில் ஏடுகளில் குறிப்பெடுத்து வருகிறீர்தானே?
ஆமாம். அதனால் என்ன?
அதில் இன்றைய தினம் நீங்கள் எழுதும்போது இந்த ருத்ரவீணையை அனுதினமும் வாசிக்க ருத்ரன் ஒருவன் உருவாகிவிட்டான் என்று எழுதுங்கள்.
ருத்ரனா?
ஆம். இனி அந்த ருத்ரவீணையை வாசிக்கப் போகிறவர்கள் அந்த ருத்ரர்கள்தான்.
யார்? ஆதிசிவனின் அம்சங்கள் உள்ள அவனது கணங்களா?
அது எனக்கு தெரியாது. என் குருநாதர் என்னிடம் கூறியதைத்தான் கூறுகிறேன். சிவராத்திரியிலிருந்து 9 தினங்களுக்குள் ருத்ரன் ஒருவன் வசம் அது சென்று சேரும். அதன் பிறகு 12 தலைமுறைக்கு அது தொடரும். அதாவது 300 ஆண்டுகள் வரை இந்த ருத்ரவீணை அந்த ருத்ரர்களால் அனுதினமும் இசைக்கப்படும். அதனால் இந்த ஊரே சுபீட்சப்பட்டு இசையும் கலையும் செழிக்கும் என்றார்.
பாபாஜி, இதென்ன கணக்கு? எதனால் இப்படி ஒரு ஏற்பாடு?
நான் குரு கூறுவதை மட்டும் கேட்பவன், குருவை கேள்வி கேட்காதவன்.
மன்னிக்க வேண்டும், தாங்கள் கூறுவதை முழுமையாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அப்படி கேட்டேன். காசி, ராமேஸ்வரம் போன்ற தனிச்சிறப்புமிக்க பல புண்ணிய ஸ்தலங்கள் உலகில் இருக்க, அந்த ருத்ரவீணை இங்கே மட்டும் வந்து அந்த ருத்ரர்கள் தலைமுறை தலைமுறையாக அதை வாசிக்க ஏதாவது சிறப்பு காரணம் இருக்க வேண்டுமல்லவா?
தோடிபுரம் என்கிற ஒரு பெயர் காரணம் போதாதா? ராகங்களில் தனிச்சிறப்புடையது தோடி.
உண்மைதான். கோடி கொடுத்தாலும் தோடி தரும் இன்பம் போல் ஆகாது என்பார்கள். இந்த தோடி ராகம் எங்கள் சிவபெருமானுக்கு இசைந்த ராகம். அசுரன் ராவணன் இந்த ராகம் ஒன்றாலேயே பரமனை கட்டி போட்டான் என்று புராண வரலாறு கூறுகின்றனவே.
அழித்தல் தொழிலையே கட்டி போடும் ராகம் அதுவென்றும் கூறலாம் அல்லவா?
சரியாகச் சொன்னீர்கள். அழிக்க வேண்டியதை அழித்து ரட்சிப்பதே சிவத்தின் பணி. அப்படிப்பட்ட சிவத்தையே, அதாவது அழிக்கும் ஆற்றலையே கட்டிப்போடும் வல்லமை தோடிக்கு உண்டென்றால், இந்த தோடிபுரமும் அழிக்க வேண்டியதை அழிக்கும், தன் இசையால் ஆக்க வேண்டியதை ஆக்கும் என்பது அதன் உட்பொருளோ?
இருக்கலாம். ஒன்று மட்டும் உறுதி, இங்கே அழிக்க வருபவர்கள் ஆக்குகின்றவர்களாக மாறும் விந்தையை நீங்கள் பார்க்கலாம்.
ருத்ரன் ஒருவனிடம் இந்த ருத்ரவீணை சென்றடையும் என்று கூறினீர்களே, அது யார் என்று தாங்கள் அறிவீர்களா?
நாளை பார்க்கத்தானே போகிறீர்கள். இப்பொழுது சென்று என் குருநாதர் கூறியதாக நான் கூறியதை தங்கள் குறிப்புகளில் எழுதுங்கள்.
300 ஆண்டுகள், 12 தலைமுறைகள் இது தொடரும் என்று கூறினீர்கள். அதன் பிறகு
நீங்கள் எழுதும் ஏடும் நீங்களுமே வழிகாட்டுவீர்கள். அதன் பிறகு ஒரு புதிய தலைமுறை உருவாகும்.
ஆச்சரியமாக இருக்கிறதே, அது எப்படி பாபாஜி?
எப்படி என்கிற தங்கள் கேள்விக்கு காலம்தான் பதில் கூற முடியும். இந்த நொடி இறை செயல் தொடங்கிவிட்டது. எனது ராக மந்திரத்தை அந்த சர்ப்பம் தனது பாதுகாவலில் வைத்துக் கொண்டு விட்டது. மயானத்திலும் ஒரு விதை விழப்போகிறது.
மயானத்திலா?
ஆம், அது ஒரு உயிர் விதை. ருத்ரனுக்கு உதவி செய்ய அது உரிய நேரத்தில் வந்துவிட்டது.
தாங்கள் கூறுவது ஒன்றும் புரியவில்லையே பாபாஜி.
ஏட்டு குறிப்புகள் சூட்சமமாகவே இருக்கட்டும். போக போக பாருங்கள். வரப்போகும் ஒரு சில நாட்கள் எனக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் மிக முக்கியமானவை. அநேகமாக நம் வாழ்நாளில் கூட அந்த ஒரு சில நாட்கள்தான்.
ஒரு தாழியும் அதுல சில ஏடுகளும் கிடைச்சதே,
ஆமா,
அது நேக்கு வேணும்.
ருத்ர அம்சம் உள்ளவால எந்த சர்ப்பமோ ஒன்னும் பண்ணாதுப்பா. 1000 பேரு நான் தான் ருத்ரன்னு சொல்லலாம். ஆனா உண்மையான ருத்ரன் நான் தான்.
என்ன பண்ண சொல்றேன்? அக்கா கண்ணுல மண்ணை தூவிட்டு வர வேண்டாமா? அதுவும் இந்த ஏட்டுக்கட்டோட.
குறிப்பிருக்கிற இந்த ஏட்டை நான் அவனுக்கு தரதா இல்லை.
300 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு காபாலிகன் இந்த தோடிபுரத்துக்கு வந்து அந்த ராணி பங்களால ரகசியமா அந்த ருத்ரவீணையை ஏங்க வச்சான். அந்த காபாலிகன் நீ. வர சிவராத்திரி அன்னைக்கு அது ஊரறிய இந்த உலகத்தோட சொத்தாயிட போறது. அன்னைக்கு நடுநிசியில இந்த ருத்ரவீணையை பத்தின எல்லா மர்மங்களும் விலகிடும். ருத்ரன் யாருங்கிற உண்மையும் தெரிய வரும். என்ன கணேசா, என்ன ஒரு அசலை கொண்டு ஒரு போலியை தயாரிக்க போறியா? மிரளாத. காயத்ரியை நண்டது ஏட்ட திருடினது, உன்னண்ட கொண்டு கொடுத்தது, நீ அந்த ருத்ரேஸ்வரங்கிட்ட கொடுக்காம போலியை தயாரிச்சு கொடுக்க பார்க்கறது எல்லாமே எனக்கு தெரியும். உன் மேல எனக்கு வருத்தமே இல்லை. ஏன்னா அது எப்படியுமே உங்காத்து சொத்து தானே. நீங்களாம் அதை வெறும் பண ஏட்டாக தான் பார்க்குறீர்கள். அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய சக்தி இருக்கு, அது எப்பேற்பட்ட சக்தி உங்களுக்கு தெரியுமா?
என்ன சுவாமி சொல்றேன்?
இதை எழுதி உனக்கும் எனக்கும் வழிகாட்டியா இருக்கிறது யார் தெரியுமா? உன்னுடைய கொள்ளுப்பாட்டனார்கள்ல ஒருத்தர், பேரு சதாசிவ சாஸ்திரிகள். அவருடைய காவல் எப்போது இந்த ஏட்டோட இருக்கு. அதனால்தான் உனக்கு அந்த ஏட்டை ருத்ரேஸ்வரன் கிட்ட கொடுக்க மனசு வரல. உன்னுடைய மனசு மாறினதுக்கு காரணமே அவர்தான்.
அவருக்கு காரியெல்லாம் கூட பண்ணியாச்சே.
அது என்னமோ உண்மைதான். ஆனா இந்த ருத்ரவீண ஊர் சொத்தார வரைக்கும் அவருடைய ஆத்மா சாந்தி அடையாது. இப்போ இங்கே நீ அவரை பார்க்க விரும்புறியா?
அவரையா?
அவரே தான்.
அவரை எப்படி நான் பார்க்க முடியும்?
எல்லாருடைய ஆத்மஸ்வரூபத்தையும் அவ்வளவு சுலபமா பாத்திர முடியாது. அதுக்கு உடம்புல பயங்கர தபோசக்தி வேணும். அந்த தபோசக்தி என்கிட்ட கொஞ்சம் அபரிமிதமாகவே இருக்கு. அதை நான் உன் உடம்புக்கு கொடுத்தா உன்னால பார்க்க முடியும். ஆ? என்ன கணேசா, பாத்தியா? அவரண்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டியா?
பார்த்தேன். என் வரையில இது ஒரு அதிசயம்.
ருத்ரவீணையை விடவா?
இப்படி இன்னும் எவ்வளவு அதிசயங்கள் நம்மளை சுத்தி இருக்கு.
ஒரு சின்ன திருத்தம். நம்மளை சுற்றி அதிசயங்கள் இல்லை, அதிசயங்களோட தான் நாமளே வாழ்ந்துட்டு இருக்கோம். ஏன் இந்த மனித உடல் இதனோட ஏக்கத்துல தான் எத்தனை அதிசயங்கள் யோசிச்சு பாரு. மனுஷன் எத்தனையோ இயந்திரங்களை உருவாக்குறான், அதெல்லாம் ஓடுறது. ஆனால் அதில் எந்த மாறுதலும் ஏற்படுறது இல்லையே. ஆனால் சர்வேஸ்வரம் படைச்ச இந்த ஒரு இயந்திரம் மட்டும்தான் ஐயா குழந்தையா, இளைஞனா, கிழவனா, சடலமா, எத்தனை மாறுதல்கள். இது அதிசயம் இல்லையா? <laughs> சரி சரி, அதிசயத்தோட அதிசயமா வரப்போற சிவராத்திரி அன்னைக்கு நிகழப்போற அதிசயங்களையும் பார்க்க தயாராரு. ம் ம்.
பிரசிடென்ட் ஐயா, நல்ல நேரம் நெருங்கின்னு இருக்கு. காப்பு மரத்தை தூக்கி நிறுத்தலாம் இல்லையோ?
கொஞ்சம் பொறுங்க, பட்டர் வந்ததும் மற்ற விஷயங்கள் எல்லாம் ஆரம்பிக்கலாம்.
இதோ வந்துட்டே இருக்கேன்.
ஓம் घोरेभ्यो घोरेभ्यो घोर घोरतरेभ्यः सर्वेभ्यः सर्वसर्वेभ्यो नमस्ते अस्तु रुद्ररूपेभ्यः।
கல்யாண சுந்தரம் வாங்கோ. தோடீஸ்வரா, எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்.
சிவராத்திரி உற்சவம் களைகட்ட ஆரம்பிச்சிடுத்து. சொல்லப்போனால் இதை நம்ம ஊர் பிரம்மோற்சவம்னு கூட சொல்லலாம். இனிமேல் எல்லாம் நல்லபடியாக நடந்தால் சரி.
ம்
மைதிலி, ஆஸ்பத்திரிக்கு போய் சங்கரனை பாத்தியா? எப்படி இருக்கான்?
நல்லா இருக்கான். சங்கரனை பத்தின கவலை உனக்கு வேண்டாம்.
உன்னால தான் நானும் அவனை போய் பார்க்கல. பார்க்க நினைச்சாலும் பார்க்க முடியாது. நீ தான் என்னை கட்டி போட்டிருக்கியே.
நீயும் கட்டி போட போற.
மைதிலி,
உன் நாதஸ்வர இசையால இந்த ஊரை நீ கட்டி போட போறேன்னு சொன்ன.
என்னென்னமோ சொல்கிற. ஓடுற பாம்பை கையில் பிடிக்கிற தைரியசாலினா இப்போ பெட்டி பாம்பை அடங்கியிருக்கேன்னு எங்கள் அம்மா சொல்கிறாங்க.
தப்பான உதாரணம். நீ பொங்கி எழப்போற இசை பிரவாகம் உன்னால இந்த கோவிலே இசை வெள்ளத்துல மூழ்க போகுது.
அது சரி, நீ என்னமோ ருத்ரேஸ்வரனை கல்யாணம் பண்ணிக்க போறியாமே, அதுக்கு உங்கள் அப்பாவும் சம்மதிச்சிட்டாராமே.
யார் சம்மதிச்சா என்ன, நடக்கிறதா நடக்கும்.
மைதிலி, என்னை ஏமாத்திட மாட்டியே. நீ ஆட்டி வைக்கிற, நான் ஆடுறேன். திரும்பவும் சொல்கிறேன், என்னை ஏமாத்திராத.
எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும். அதான் காப்பு மரம் நிமிர்ந்து நின்னுடுச்சே.
என்னங்க, கோயில்ல எல்லாம் நல்லபடியா நடந்துச்சா?
ம்
ஏங்க ஒரு மாதிரியா இருக்கீங்க?
இங்க நடக்கிறது எதுவும் எனக்கு நல்லதா தெரியல.
கோயில்ல ஏதாவது பிரச்சனையா?
கோயில்ல பிரச்சனை இல்ல, மனசுலதான்.
நீங்க என்ன சொல்றீங்கன்னே புரியல, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க.
பட்டர் மக ஊமை தானே?
ஆமா, ஏன் கேக்குறீங்க?
அவ பேசுனா.
என்னது, மைதிலி பேசினாளா?
அவ பேசுனது பெரிய விஷயம் இல்ல. உன் பையன் அவகிட்ட பேசுனது நீ கேட்டா ஆடி போயிருப்ப.
அப்படியா? அப்படி அவன் என்ன பேசினா?
என்னத்த சொல்ல, உன் பையன் அவளை விரும்புறான் போல இருக்கு.
என்னங்க இது? இருக்காதுங்க. நீங்க நல்லா பாத்தீங்களா? அது நம்ம சாமிநாதன் தானா?
பார்த்தது மட்டும் இல்ல, காதாலேயும் கேட்டேன். அவங்க எங்க, நாம எங்க, இதெல்லாம் ஒத்து போகுமா?
நீங்க சொல்றதும் வாஸ்தவம் தாங்க. எப்படிங்க அந்த காசி பண்டிதருக்குள்ள இந்த மைதிலியை கட்டி வைக்க போறதா நான் கேள்விப்பட்டேன்.
அது இன்னும் பெரிய வில்லங்கம். அந்த பண்டிதர் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர்னு உனக்கு நல்லா தெரியும். இவன் ஏன் இப்படி பண்றான்னு எனக்கு தெரியலையே.
சாமிநாதா நில்லுடா.
என்னம்மா?
ஏண்டா உங்க அப்பா என்னென்னமோ சொல்றாரு. அந்த பட்டர் பொண்ணு மைதிலிக்கு எப்படா பேச்சு வந்தது? என்னடா பாக்குற? நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறதா கூட கேள்விப்பட்டேன். என்னடா கொடுமை இது? இது எப்படா நடக்கும்?
புரியாம பேசாதீங்கம்மா. அவன் நினைச்சா எதுவும் நடக்கும்.
என்ன நடக்கும்? என்னடா நடக்கும்? அவன் நினைச்சா நீ ஐயர் ஆயிருவியா? உன் வாயில அந்த மந்திரம் நுழைஞ்சிருமா?
சதுர்புஜே சதுர்வக்த்ரே சம்ஸ்துதே பரமேஸ்வரி ரூபம் தேஹி பலம் தேஹி ஜெயம் தேஹி துர்காம்பிகே வித்யாவந்தம் யசஸ்வந்தம் ஸ்ய ஜனம் குரு ஹிமாச்சல சுதாநாரி பூஜிதே பரமேஸ்வரி ஜெயதேவி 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 துர்கே.
என்னங்க இது? எல்லாமே ஒரே மாயமா இருக்கு. சமீப காலமா அந்த பட்டர் பொண்ணு முகத்திலையும் ஒரு புது பொலிவை பாக்குறேன். நம்மளை சுத்தி என்னங்க நடக்குது?
தெரியல ரங்காயி, என்கிட்ட அந்த வீரப்பெல்லாம் போயிடுச்சு. ஆனா ஒண்ணு, சிவராத்திரிக்குள்ள நடக்கக்கூடாத ஏதோ ஒண்ணு இங்க நடக்க போகுதுன்னு மட்டும் தெரியுது.
கணேஷா, என்ன கணேஷா, என் காதிலே பூ சுத்துற அளவுக்கு துணிஞ்சிட்டியா?
அது அது வந்து
இதுதான் நீ எனக்கு காட்டுற நன்றியா?
என்ன என்ன பண்ண சொல்றேன்? அந்த ஏட்டுக்கட்டு எங்க பாட்டனாரோடது, அதை நான் உங்களுக்கு தர முடியாது. ருத்ரவீணை எங்க ஊர் சிவன் சொத்து, அதை அபகரிக்க ஒரு நாளும் நான் துணையா இருக்க மாட்டேன்.
நீ பேசல, உன் பின்னாடி யாரோ இருந்துண்டு உன்னை இப்படியெல்லாம் பேச வைக்கிறா.
இல்ல, நான் தான் பேசுறேன்.
அப்படின்னா நான் உன் காதலிக்கு கண் பார்வை கொடுத்தப்ப அந்த உதவி ஏன் ஏத்துண்ட? மறுத்திருக்கலாமே.
நான் வேணா காயத்ரி மறுபடியும் கூட்டிட்டு வரேன். அவ கண்ணை குருடாக்கிடுங்க. எனக்கு இந்த ஊர் அம்பாள் மேலையும் தோடீஸ்வரர் மேலையும் நிறைய நம்பிக்கை இருக்கு. அவ மறுபடியும் கண்ணை திருப்பி கொடுத்துருவா.
கணேஷா, ரொம்ப திமிரா பேசுற. அந்த சங்கரனும் இப்படி தான் பேசினா. இப்ப அவனோட நிலைமை என்னன்னு தெரியும்ல?
இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் இல்ல. நீ உண்மையிலேயே சரியான ஆம்பளையா இருந்தா இந்த ஏட்டுக்கட்டு அது இதுன்னு படிச்சுட்டு குறுக்கு வழியில ருத்ரவீணையை தேடுறதை விட்டுட்டு நேரா அந்த ராணி பங்களாக்குள்ள போய் முடிஞ்சா ருத்ரவீணையை எடுத்துட்டு கிளம்பு. நீ எப்படி எடுக்கிற நானும் பாக்குறேன்.
ஈஸ்வர், என்ன இது? புள்ள பூச்சி மாதிரி இருந்தவன் என்ன பேச்சு பேசிட்டு போறான்?
இல்ல மந்திரினி, அவன் பேசல, அவனை பேச வைக்கிறா. அந்த உபாசகர் அவனை இப்படியெல்லாம் பேச வைக்கிறார். மாத்திர எந்த ஏட்டுக்கட்டை என்கிட்ட கொடுக்க மாட்டேன்னு சொன்னானோ அதே ஏட்டுக்கட்டை எடுத்துண்டு என்னை சுத்தி சுத்தி வந்து என் காலில் நமஸ்காரம் பண்ண வைக்கிறேன்.